அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். லாபாதிபதி எந்தெந்த இடங்களில் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்று பார்த்து கொண்டே வருகின்றோம். இன்று அந்த லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எப்படி இருக்கும்? நல்ல லாபத்தை பார்ப்பார். இவர் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். லாபம் தரும் செயல்கள் மட்டுமே இவர் கண்ணுக்கு தெரிந்து அதில் செயல்பட்டு லாபம் மட்டுமே கிடைக்க பெற்று நல்ல அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் என்பது போல் இவரோடு சேருவோர் இவரது நற்பலனால் அவர்களும் நலம் பெறுவர். பதினொன்னுக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். எப்படி இருக்கும்? ஒரு கூற்று உண்டு, கல்வியும் செல்வமும் ஒன்று சேராது என்று. குணம் இருக்கும் பணம் இருக்காது, பணம் இருக்கும் குணம் இருக்காது என்று பாட்டே உண்டு. ஆனால் வித்தியாசமாக ஒரு சிலருக்கு இரண்டும் சேர்ந்து இருக்கும். அப்படி இருப்பவர்கள் யார்? இவர்கள்தான். குணமும் உண்டு, நல்ல மனமும் உண்டு. சிலருக்கு கொடுப்பது பிடிக்கும், சிலருக்கு பெறுவது பிடிக்கும். இவருக்கு கொடுப்பது பிடிக்கும், கொடுப்பது மட்டும்தான் பிடிக்கும். பதினொன்னுக்கு உடையவன் பதினொன்றிலேயே இருந்தால், ஜோதிட பழமொழி ஒன்று உண்டு, முப்பது வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவனும் இல்லை. இது சனியின் சுற்றை வைத்து சொல்லும் ஒரு பழமொழி. அதை பொய்யாக்க பிறந்தவர்கள் இவர்கள். பிறந்தது முதல் இறக்கும் வரை, பிறந்தது முதல் இறக்கும் வரை பெருமையுடன் பிறந்து பெருமையுடன் வளர்ந்து பெருமையுடன் செல்லுகின்ற புண்ணியவான்கள் இவர்கள். பதினொன்றுக்கு உடையவன் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை சொல்ல தெரிந்தவன்.
இவன் காட்டும் பாதையில் யாரேனும் ஒருவர் சென்றால் அவர் நற்கதி அடைவார். இவர் பேச்சை கேட்டு ஒருவர் தொழில் புரிந்தால் கோடீஸ்வரன் ஆவான். இவரது புத்திப்படி இவர் நடந்தால் கோடீஸ்வரன் ஆக மாட்டார். நன்மைகளை எல்லாம் பிறருக்கு தாரை வார்க்கும் ஒரு அம்சம் இவர்களுக்கு உண்டு. தனக்கென செய்தால் நடக்காது, அடுத்தவருக்கு சொன்னால் செய்தால் அது நன்றாக நடக்கும். அன்பர்களே, லாபாதிபதி ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் எத்தகைய பலன்கள் நடைபெறும் என்பதை பார்த்தோம். சில விஷயங்கள் உங்களுக்கு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்திருக்கும். இதை போடுகின்ற கணக்கே ஒரு தனி ரகம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விருப்பமுடன் உங்களை வரவேற்பார்கள். மறுபாதி வெறுப்பினை உமிழ்வார்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து எது நல்லதோ அந்த நல்லதை நல்லபடியாக செய்து முடித்து அதனால் பலர் நல்லதை அடையும் வகையில் செய்து முடித்து நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் துணிவுடன் ஒரு செயலில் இறங்கி கிட்டத்தட்ட விஷப்பரீட்சை பார்ப்பது போல் அந்த செயல் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற ஒரு பதபதைப்பு மற்றவருக்கு இருக்கும், ஏன் உங்களுக்கே கூட கொஞ்சம் இருக்கும். ஆனால் கடைசியில் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நாம் இந்த நற்கதியை பெற வேண்டும், இந்த நன்மையை அடைய வேண்டும். அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன நடக்கும் என்ற ஒரு ஆய்வில் திடுக்கிடும் சில உண்மைகள் தெரிய வரும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. திடுக்கிடும் செய்திகளை நீங்கள் அறியும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, அருமையான உங்களது பேச்சாலும் திறமையான உங்களது நடவடிக்கையாலும் எதை பெற்றால் மிக மிக நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, கடும் முயற்சி இன்று உங்கள் முயற்சி. ஆரம்பத்தில் தாங்க முடியா கஷ்டம், அதற்கு பிறகு வசந்தம் வீசுகின்றது. கஷ்டப்பட்டாலும் உங்கள் இஷ்டமெல்லாம் நிறைவேறும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இதெல்லாம் முடியாது, நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று பலராலும் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை இன்று நீங்கள் உங்கள் பேச்சு வன்மையின் மூலம் தீர்த்து வைப்பீர்கள். பேச்சின் மூலம் வெற்றி உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, உங்களது மதிப்பு நீங்கள் இருக்கும் இடத்தில் உயரும் நாள் இந்த நாள். குறிப்பாக உங்களை விட பெரியவர்கள் உங்கள் மீது மிகவும் அன்பு கொண்டு பார்க்கும் பார்வையை இன்று நீங்கள் ரசிப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களது செயலும் சரி முயற்சியும் சரி, எதற்காக என்று சொன்னால் நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு நடப்பதாக இருக்கும். ஏனென்றால் ஒரு திட்டம், ஒரு லட்சியம் உங்கள் மனதில் உருவாகி இருக்கிறது. அது சற்று நீண்ட கால செயல்பாடுகளை உள்ளடக்கியது. அந்த செயலில் வெற்றி பெற என்னென்ன தேவையோ அவைகளை சேகரிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். இந்த முயற்சியில், இந்த செயலில் இன்று உங்களுக்கு வெற்றி. மீனராசி அன்பர்களே, பேச்சு, நடவடிக்கை இந்த இரண்டின் மூலமாக செயல்பட்டு நல்ல லாபத்தை பெறுகின்றீர்கள். அதைவிட இவர் மிக மிக முக்கியமானவர் என்ற கருத்தை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துகின்றீர்கள் உங்கள் செயல்களின் மூலமாக. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.